ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் செய்யலாமா? நான் அதுக்கு ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு 3 விசில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து 1/4 கப்பு ஜவ்வரிசியை நல்லா ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ தண்ணி சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வந்து வெந்துருச்சு. அதை லைட்டாக வந்து மசிச்சுட்டு நம்ம வேக வச்ச ஜவ்வரிசியுமே சேர்த்துட்டு வந்து நல்லா சின்ன ஜவ்வரிசியாக மாவு ஜவ்வரிசியாக பார்த்து வாங்கிக்கிட்டேன். நைலான் ஜவ்வரிசி அப்படின்னா நல்லா ஊற வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்த பிறகு 1.5 கப்பு வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கிட்டு இனிப்பு வந்து கொஞ்சம் கூட்டி குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1 கப்பு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு பிஞ்சு உப்பு, 3 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக நெய்யில் பொடியாக கட் பண்ண தேங்காய், முந்திரி, கிஸ்மிஸை ஃப்ரை பண்ணி சேர்த்து இறக்கினா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் ரெடி. யாருக்கெல்லாம் பிடிக்கும்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.